வணக்கம், சு. லிங்கேஷ். எல்லோருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். நாடு முழுவதும் செப்டம்பர் 5ஆம் தேதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான அன்று ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கல்வி என்பது ஒரு மனிதனின் மிக முக்கிய அங்கமாக உள்ளது. அந்த கல்வியை சிறு வயதிலிருந்து முக்கிய தருணத்தில் மாணவர்களுக்கு செதுக்கி வழங்குபவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை போற்றி கொண்டாடப்பட்டும் இறைவனின் எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற ஔவையின் சொல்லுக்கு ஏற்று ஆசிரியர் என்பவர் கடவுளுக்கு நிகராக பாராட்டப்படுபவர்கள். மாணவர்கள் நல்லொழுக்கம், கல்வி, அறிவு, பண்பாடு என ஆசிரியர்கள் கல்வி கற்பிக்கிறார்கள். 1962ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. கல்விக்காகவும் மாணவர்களை வழிநடத்துவதற்காகவும் உழைக்கும் ஆசிரியர்களுக்கு கொண்டாடப்படும் தினமாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. நன்றி.